பொன்னின் புகழ் எனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டியதில்லை, மன்னன் முடி எனக்கு வேண்டியதில்லை, அந்த மாறன் அழகெனக்கு வேண்டியதில்லை, கன்னி தமிழ் எனக்கு போதுமேயடா, உயர் கம்பன் கவி எனக்கு வேணுமேயடா. அவ்வளவுதான் என்னோட ஆசை. அதனால நீங்க 4 பேர் இருந்தாலும் என்னோட பெஸ்ட்டை நான் தரத்துக்காக தான் ட்ரை பண்றேன். இப்ப நாடகத்துக்குள்ள நான் போறேன். இந்த நாடகம் வந்து ஆயிஷா நடராசன் எழுதிய, அவர் வெறும் நடராசன் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதை எழுதினதுனால அவர் ஆயிஷா நடராசன் ஆயிட்டார். என்னோட பேர் ஐயா போடும்போது கூட இந்துமதி ஆயிஷா என்கிற இந்துமதி அப்படின்னு போட்டிருந்தாரு அந்த பதிவுல. அவரை மாதிரி என்னால பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனா நான் ட்ரை பண்றேன். அந்த எழுத்தாளர் வந்து இதை வந்து நான் நாடகமாக நடிக்கலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும் பொழுது தாராளமா பண்ணுங்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்ததுக்காக அவருக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நாடகத்துக்குள்ள நான் போயிடுறேன். என்ன டீச்சர்ஸ் டே? இல்ல இல்ல, நாங்க செலிப்ரேட் பண்ணக்கூடாதா? ஏன்? ஓ, நீ சில்ட்ரன்ஸ் டேவா? சரி, என்ன பண்ணணும் அதுக்கு? என்னது என்னது? நான் பாட்டு பாடணுமா? நான் பாட்டு பாடினா இருக்கிற இந்த 4 பேரும் கூட எந்திரிச்சு போயிடுவாங்க. பரவாயில்லையா? பாடியே ஆகணுமா? சரி. கண்கள் இரண்டும் இனி உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் இனி உம்மை கண்டு பேசுமோ. பழைய பாட்டு பாடக்கூடாதா? அம்மா, எனக்கு பழைய பாட்டு தாம்மா தெரியும். என்னது டான்ஸ் ஆடணுமா? வாய்ப்பே இல்லை. பாட்டே 2 வரி பாடுறதுக்கே நீங்களெல்லாம் இப்படி ஆயிட்டீங்க. இன்னும் நான் டான்ஸ் ஆடணும்னு சொன்னா சான்ஸ் இல்லை. ஆடி ஆகணுமா? சரி, ஒண்ணும் இல்லை, நான் உங்களுக்கு புதுசா ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன், சரியா? என்னன்னா நின்னுட்டே டான்ஸ் ஆடுறது எப்படி? ஏன்னா நாங்க அப்படித்தான் ஆடுவோம், சரியா? சொல்லி தரட்டுமா? சரி. கூடொன்று கண்டேன் குயில் வர கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, ஓ குரலால் அழைக்கவில்லை.